Astroglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Sowkarthiga Swaminathan. இன்னைக்கு நம்ம தை மாச rasi palan பார்க்க போறோம். முதல் ராசியான மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு இன்னைக்கு பார்க்கலாம். தொழில் வளர்ச்சி ரொம்ப அமோகமா இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். செவ்வாய் உச்சம் பெறுவதால் பிள்ளைகளோட மகிழ்ச்சி ரொம்ப அமோகமா இருக்கும். குடும்பம் நிம்மதியுடன் இருக்கும். நிதி முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். ஆனா ஒரே ஒரு சின்ன விஷயம், உங்க செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தணும். உறவுகளில் ஒற்றுமை அதிகரிக்கும். பணவரவு அதிகரிக்கும். கடன்கள் நிவர்த்தி ஆகும். வேலை அல்லது வியாபாரத்தில் எதிர்பார்த்த வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். மேஷ ராசினாலே காலபுருஷ தத்துவத்துல முதல் ராசி. முதன்மையானவர்களா இருப்பாங்க. ரொம்ப எல்லாத்துலயும் வெற்றி பெறணும்னு நினைப்பாங்க. ஆனா வாய், அதாவது வாக்கு, வாக்குஸ்தானம், வார்த்தைகள், பேச்சு, இதை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டாங்க. ஆனா படபடன்னு பேசிடுவாங்க. அதை அடுத்தவங்களை காயப்படுத்திடும் கண்டிப்பா. அதை மட்டும் கவனமா பாத்துக்கணும். எல்லாத்துலயும் நம்ம ஃபர்ஸ்ட் இருக்கணும்னு நினைப்பாங்க. ஆப்வியஸா அது எல்லாரோட, எந்த ராசின்னு இல்லை, எல்லாருக்குமே. ஆனா மேஷ ராசிக்கு கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கும். கண்டிப்பா நீங்க உங்க கோல்ல ஃபோக்கஸ்டா இருந்தீங்கன்னா கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. இந்த தை மாதம் மட்டும் இல்ல, இந்த வருஷம் முழுசும் உங்களுக்கு நல்லா இருக்கும். வீட்டுல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். திருமணம், இல்லைன்னா வாகனம் வாங்குறது, புதுசா ஏதாவது ஸ்டார்ட் பண்றது. பட் உடல் நலத்துல மட்டும் கவனமா இருந்துக்கணும். ஏதாவது டிசீஸ்க்கு வந்து நீங்க ஐ மீன் லைக் ஏதாவது ஒரு மெடிசின்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கண்டிப்பா வந்து ப்ராப்பரா டைம்க்கு எடுத்துக்கணும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. So you have to keep yourself hydrated. இளநீர் அந்த மாதிரி மோர், தண்ணி நிறைய குடிக்கிறது. So that you have to take care. மாணவர்களுக்கு கண்டிப்பா படிப்புல வந்து முன்னேற்றம் இருக்கும். ஆனா கொஞ்சம் புஷ் பண்ணணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் தேவை. காதல் விவகாரங்கள், இப்போ காதல் கல்யாணம் அந்த மாதிரினா கண்டிப்பா கைகூடும். இந்த மாசம் ரொம்ப அமோகமா இருக்கும் தை மாசம். பரிகாரங்கள் என்னன்னா, சிவன் கோவிலுக்கு போகணும். வெள்ளிக்கிழமை சிவன் கோவில்ல வலம் வந்தா ரொம்ப விசேஷம். குரு பகவானுக்கு விளக்கேத்தி வழிபட்டாலும் ரொம்ப விசேஷம். மேஷராசிக்கு வந்து எந்த முருகன் கோவில் விசேஷமானது அப்படின்னா திருத்தணிகை முருகன், திருத்தணி முருகன் இல்லையா, அவரு ரொம்ப விசேஷமான முருகன். அவரை போய் கும்பிடலாம். ரத்னகிரின்ற வேலூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. ஒரு சின்ன மலை மேல இருக்காரு பாலசுப்ரமணியர், அவரை நீங்க வழிபடலாம். என்கண் முருகன், ஸ்ரீ சுப்பிரமணியர். என்கண் முருகனோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா 10 கையோட இருப்பார். பொதுவா வந்து 12 கை இருக்கும் முருகனுக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்கண் முருகன் கோவில்ல சுப்பிரமணியர் வந்து 10 கையோட இருப்பார். இதே மாதிரி இன்னும் ரெண்டு கோவில்களையும் இதே மாதிரி அச்சு அசலா அதே மாதிரி சிலையும் இருக்கு என்கண் முருகன்ல உள்ள மாதிரியே. இரண்டாவது குலோத்துங்கன் பீரியட்ல கட்டினது இந்த என்கண் முருகன் கோவில். ரொம்ப விசேஷமான கோயில், யாரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அங்க போனீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமா முருகனோட அருள் கிடைக்கும். உங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க சுபிக்ஷமா இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கருணை கடலே கந்தா போற்றி. நன்றி, வணக்கம்.